நாங்கள் சொன்னதில் அப்போ என்ன தப்பு இருக்குன்னு சொல்லு. அவளுக்காக எங்களையே வேண்டாம்னு சொல்லுது நீ.
நானும் அவளும் நீங்கள் வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. ஆ, நீங்கள் தான் வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
இவ எல்லாரையும் பார்த்துக்கிடுவான்னு தான் இவ்வளோ கட்டி வச்சேன். வேற யாரையாரும் கெட்டியாட்டு வச்சோம்ல.
நீங்கள் திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இவளுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சவளை தான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன். உங்கள் காலை சுற்றி வந்த பிள்ளையே இங்கே அவளே இன்னைக்கு என்ன பாடுபடுத்துருக்கீங்க? ஆ, இங்கே அவனோட தானே இந்த தைரியத்தில் அடிச்சுட்டு வரியா? வேற யாரையும் எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா இப்படி கை வைப்பியல இல்லை கேட்க? அவர்கிட்ட கொடுத்துருப்பா, அதெல்லாம் வந்திருப்பியா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அரை மணி நேரம் எனக்காக அடி வாங்கிட்டு இருக்கு பாரு. அந்த தைரியத்தில் தானே நீங்கள் அவன் மேலே கை வச்சுட்டு இருக்கீங்க, எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க.
இவ்வளோ கல்யாணம் ஆனது தங்கச்சி வேண்டாங்க, அம்மா வேண்டாங்க, பேச விடாமல் வச்சுருக்க. நீ என்கிட்ட பேசாமல் இருக்க. வேற யாருன்னா அப்படி சொல்ல மாட்டாங்களா?
அப்படி ஒரு நினப்பில் தான் இந்த பேச்சு பேசுத நீ என்ன? ஆ, இல்லை கேட்கேன். நான் அந்த இடத்துல வேறு எவ்வளோ கூட்டிகிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, உன்னை எப்போமா துரத்தி விட்டுருப்பா நீ பண்ண வேலைக்கு. இங்கே வந்து இவ்வளோ ராஜ்யம் பண்ணிட்டு இருக்க முடியாது. போனனா விட்டுட்டு மதிக்காம அன்னைக்கே போட்டுன்னு ஒழுகிட்டுன்னு நினச்சிருப்பா. அது தெரிஞ்சுக்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு நீ கால் எடுத்து வச்சிருக்க மாட்டேன். வேற எவ்வளோ இடம் இருந்தால் மறுபடியும் உனக்கு இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பாளோ இல்லை கேட்க விட்டுருப்பாளோ? நான் அவட்ட பேசவே இல்லை. ஆ, சண்டை போட்டு போனவன் திருப்பி வந்து தான் அவள்கிட்ட பேசியிருக்கேன். அது வரைக்கும் அவள்கிட்ட பேசினது கிடையாது. அம்மாட்ட பேசணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அமைதியாக தான் இருந்தான். நான் வந்ததுக்கப்புறம் இங்கே வரும்போதும் போகும்போதும் ஒன்றுமே சொல்லலை. நீ படிப்புலேருந்து இப்போ வரைக்கும் அவள் கூட தான் இருந்திருக்க. ஆ, உங்கள் கூட அவள் இவ்வளோ நாள் இருந்திருக்கா. ஆ, உங்கள் காலை சுற்றி சுற்றி தான் இருக்குது எப்போதும் அந்த பிள்ளை. ஆனால் நீங்களே ஒரு நிமிஷத்தில் எப்படி பேசுதிய? ஆ, உனக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச திமிரு கிடையாது. கொஞ்சமாட்டும் நஞ்சியோட இருக்க போகிற என்ன? ஆ, நீ இவ்வளோ வாய் விக்கிலேயே பேசுதல்ல அவளை. ஆ, இங்கே வந்துட்டு இவ்வளோ ராஜ்யம் பண்ணுறல, என்ன கேள்வி கேட்க? ஆ, இதெல்லாம் யாரால விட்டுட்டு போனலாம்? போயிட்டு வந்து இந்த பேச்சு பேச விட்டுருப்பாவளா யாரும்? என்ன தைரியத்தில் பேசுகிற? அவ சப்போர்ட் இல்லாமல் இவகிட்ட இருந்தால் நீங்களும் கற்றுக்கிட்டீங்களா இப்போ இல்லை கேட்க?
சௌமியா வெளியே தான் வந்திருக்கா. அந்த பிள்ளை என் பேச்சை மீறி நடக்காத. பிரியால ஒரு நாளும் ஒன்றும் சொல்ல மாட்டல.
நந்தினி இவ்வளோ எதுவும் சொன்னாலாம் வராதா போவாதுன்ட்டு? என்கிட்ட எதுவும் சொல்லலையே, செய்யாதீங்க வைக்காதீங்கன்ட்டு. நீ அவ்வளோ பேச்சு பேசினதுக்கப்ப அவள் என்ன சொன்னான்? வீட்டில் இரு, உங்கள் அண்ணன் வந்ததுக்கப்புறம் உங்கள் அண்ணன்ட்ட பேசிக்கன்னு தான் சொன்னான். இதெல்லாம் நீ அவங்ககிட்ட கேட்கங்கன்னு தான் சொல்லியிருக்கா. அதையும் மீறி அவன் மேலே கை வச்சிருக்க என்ன? ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, பவி சௌமியா நந்தினி எல்லாம் சேர்ந்து இவ்வளோ வெளியே அனுப்பிடுவாங்க. புரியுதா? இருக்க ஒரு தங்கச்சி நம்ம வீட்டில் செல்லமாக வளர்ந்துட்டாட அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் அவள் என்ன கேட்டாலும் நாங்கள் கோவப்படாமல் என்ன தப்பு பண்ணாலும் பொறுத்துக்கிட்டு சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவள் வந்துட்டு என்ன வேலை பார்த்துட்ருக்கா? நந்தினி அடிக்க கை வாங்குதால சாமியை மேலே பை மேலே கை வைப்பாளேவா இல்லை கேட்க?
மைனி ஒரு நாள் என்னை வெளியே போன்னு சொல்லவே மாட்டாவளா? அவ பிள்ளை என்னை கஷ்டப்படுத்த மாட்டாவளா? ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாவ. அண்ணன் இருந்தால் கூட என்னை வந்து பேசினா சொல்லுவாங்க. பவி ஒரு நாள் சொல்லவே மாட்டா.
சரிதான், சௌமியா வந்து மெச்சூரான பொண்ணு, அதனால் அவள் புரிஞ்சுக்குவா. சரியா? இல்லைன்னு நான் சொல்லலை.
பவி உன் கூடயே இருக்கா, நான் ஒன்றும் சொல்லலை, அவளும் புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு. ஆனால் இவளை பற்றி உனக்கு நல்லா தெரியும். சரி, ஒரு சில வார்த்தைகள் அவன் பேசிட்டானா அவன் சாரி கேட்டான்ல, நீ ஏன்ட்ட தானே அந்த விஷயத்தை விடணும். நீனா என் தங்கச்சின்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. உன் பொண்டாட்டி தானே அடித்தேன், உனக்கு மனசு உறுத்தலையா? இல்லை கேட்கேன். சரிப்பா, ஆனால் உன் கூட படித்த ஃப்ரெண்டு தானே, ஆ இத்தனை வருஷம் உன் கூட இருந்த பொண்ணு தானே, உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்த பொண்ணு தானே, அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு எப்படி கை வாங்க மனசு இருந்துச்சு? உறுத்தலை? உன் லைஃப்க்கு அவள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கான். என் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னுக்கூட்டியும் எவ்வளோ சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்டாக இருந்து நீ கொஞ்சமாட்டி யோசிச்சு பார்த்துருக்கியா? பார்க்கல. ம் அவள் லைஃப்க்கு நீ எந்த ஒரு ரிஸ்காட்டு எடுத்திருக்கியா நீ சொல்லு? எந்த ஒரு சப்போர்ட்டாட்டு பண்ணியிருக்கே நீ அவளுக்கு? மனசு உறுத்தலையா உனக்கு? அந்த லட்சணத்துல நான் வளர்த்து வச்சிருக்கேன் அவனை. அம்மா கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்னேன்ட்ட? ஏன்னா நீங்கள் முன்னே கல்யாணம் பண்ணுங்க, நான் வந்து மைனி கூட ரெண்டு வருஷம் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறேன் மைனியை. நம்மள நீ அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நான் நினச்சேன். நீ எந்த அளவுக்கு எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு இப்போ தான் தெரியுது. ம்
உன் மேலே பாசம் எல்லாமே நீ என்கிட்ட பேசலன்னு நான் உன்கிட்ட வந்து சண்டை போடுதேன்.
என்கிட்டயே வந்து சண்டை போடுறத என்கிட்ட பேசுன்ட்டு இல்லை கேட்கேன், வாயை உடச்சி போடுவேன். ஆமாம், நல்ல வாய்ப்பு தான் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு. நீ எந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருக்கேன்னு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்ல இன்னைக்கு. இதான் அண்ணனுக்கு கொடுக்குற மரியாதை. ம் அண்ணன் மேலே வச்சுருக்க பாசம். மைனி வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், மைனியை அடித்து போட்டு வரணும். இதே அம்மா கூட சேர்ந்துட்டு ஏதோ கோவத்தில் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு நான் வார்னிங் கொடுத்தேன். ஆனால் நான் இன்றைக்கி இருக்கும்போதே நான் எப்போ வெளியே போவேன்னு காத்துட்டு இருந்து திருப்பி போய் என் பொண்டாட்டி போய் அடிச்சு போட்டு வந்திருக்கியே. இதுலேருந்து தெரியுது நீ அண்ணன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்க, மரியாதை வச்சுருக்கேன்னு. என் பொண்டாட்டி மேலே கை வச்சு எவ்வளோ எனக்கு வேணாம். அது தங்கச்சா இருந்தாலும் சரி தான், அக்காவாக இருந்தாலும் சரி தான், அம்மாவாக இருந்தாலும் சரி தான். புரியுதா? இதுக்கப்புறம் நீ அண்ணன் சொல்லிட்டு வந்துடாத. இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் பேச விரும்பலை, புரியுதா? என்னை பொறுத்த வரைக்கும் இனிமேல் என் அக்கா மட்டும்தான், புரியுதா? இனிமேல் நீ கால் பண்ணிடாத, என் மூஞ்சில் முழிச்சிடாத சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சால் தெரியாமல என் பொண்டாட்டிக்கிட்ட நீ சீண்டுறேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், ஒன்று கொன்று பதிச்சிருன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ நந்தின்ட்டு போய் ஏதாச்சும் பேசு, ஏதாச்சும் வம்பு பண்ணேன்னு தெரியட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு. தேச பக்கம் வந்துடாத, புரியுதா? இது வரைக்கும் நீ உன் அண்ணனை தான் பாசமாக பார்த்துருப்ப, தேவையில்லாமல் என் முகத்தை காட்ட வைக்காத.
ஏன்டா அப்படி சொல்லுது? எவ்வளோ பாசம் வச்சுட்டா அவளா இப்படி பேசுதாப்ப வருத்தப்படுவாரா? நீ யாருக்குமே பேசலன்னா வருத்தப்படுதா?
பாம்புக்கு பால் ஊற்றி வளர்த்தா என்ன செய்யும்? அதான் செய்யும். பாசமாக வளர்த்து என்ன செய்ய? அது எப்படி இருக்கு பத்தெல்லாம் கடைசியில் ஏன் பொண்டாட்டியே வாழாடுதான். நீ இன்னைக்கு போலையா? அவனை குடிச்சக்கலையா?
எதுக்குடா அப்படி கேட்க?
கேட்டேன், நீ மட்டும் இன்னைக்கு போயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும் உனக்கு. அதுக்கப்புறம் நீ பார்த்துருப்ப நீ.
நான் நீ அன்னைக்கு உன் பிள்ளைய தர மாட்டேன்ட்டியா?
அதான் உனக்கு வார்னிங்கு, புரியுதா? புரிஞ்சு நடந்துக்க. நீ அக்காவாக நடந்துக்கிட்டேன்னா நீ எதிர்பார்க்குற தம்பியாக நான் இருப்பேன், புரியுதா?
சாரிடா, நீ எதுவும் நினைக்காத. வச்சவர அன்னைக்கு வந்து அடிச்சு விட்டு தெரியுங்களா?
அதான் போகாமல் இருந்திருக்க போல.
இல்லை, ஆனால் போகிறது எனக்கு தெரியாது. வீரன் நேரம் இங்கே வெளியே போகிறான்னு நினச்சேன். அப்புறம் வீட்டையும் நம்மளும் கூட்டிகிட்டு போக முடியாதுல்லடா. அதுதான் நீ வேற இருக்க வந்தனா எல்லாரும் போட்டு போட்டு எங்கே போனாலும் தச்சு சத்தம் போடுவேன். ஆ, அதுக்கு தான் நான் வீட்டில் இருந்தேன். எதில் அடிச்சாவனா? இப்போ எப்படி இருக்கவா? என்ன செய்தா?
செவிடு செவிடு வாங்கியிருக்கான், முடியை பிடிச்சி இழுத்து வெளியே கொண்டு போட்டிருக்கான். அப்போ தான் பக்கம் தலை குளிச்சிருக்கான்.
வெளியே போகணும் நல்லா, அதனால் குளிச்சிருக்கா, ஈரத்துலேயே இழுத்து கொண்டு வெளியே போட்டு போயிருக்காவ. நான் வர்ற வரைக்கும் வெளியே உட்காந்து அழுதாக்கா வாசலில் உட்காந்து. அவன் அரை மணி நேரத்தில் வந்துங்கன்னு சொன்னான். நான் கொஞ்சம் வேலை கிடந்துச்சு, வர நேரம் அதான் வெயிட் பண்ணி கொஞ்சம் சொல்லிகிட்டு இருந்தேன் கரெக்ஷன். அதுக்கப்புறம் வெளியே போனால் வர நேரம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு போனால் வேலை நடக்கும்னு நான் பார்த்தேன். கொஞ்சம் லேட் ஆகிட்டு வந்து என்னென்னு கேட்டால் அவன் முழுசாக சொல்ல மாட்டேன்னு சொன்னான். அப்புறம் நான் வெளியே போயிட்டு வரணும்னு சொன்னேன் கோவத்தில். அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, விட மாட்டேன்ட்டான். எனக்கு தலைவலிக்கு நீங்கள் இருங்கன்ட்டா. அப்புறம் அவளை தூங்க வச்சுட்டு தான் இப்போ வந்திருக்கேன்.
இப்போ என்கிட்ட பேசவே பேச மாட்டேனா?
அரை வாங்கிட்டு போயிடாத சொல்லிட்டேன். இனிமேல் இன்னொரு தடவை நீ என்ன அண்ணன் உன் வயலை கூப்பிடாத, புரியுதா? உனக்கான அந்த தகுதியே இல்லை, புரியுதா? நான் பேசவும் மாட்டேன், என் மூஞ்சில நீ முழிக்காத, புரியுதா?
உன் பொண்டாட்டி தான் உனக்கு வேணும்.
எல்லோரும் வேணும் தான் நான் அவளை சமாதானப்படுத்தி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் இங்கேயே வந்துட்டு போயிட்டுருக்கேன். ஆ, நீங்கள் என்ன வேலை பார்த்து வச்சுட்ருக்கீங்க? ஆ, இங்கே எது வந்தாலும் நீங்கள் என்கிட்ட தானே பேசியிருக்கணும், என்கிட்ட தானே கேட்கணும். நீங்களா முடிவெடுத்து பண்ணுதியா பண்ணுங்க, விளைவும் நீங்கள் தான் அனுபவிக்கணும். அவள் உங்களை ஏதாவது திட்டுனா வச்சா சண்டை போடானா கூட நீங்கள் அடிச்சேன்னா நான் மனசு ஏறிடும். அது அப்புறம் மாதிரி இருக்குது அந்த பிள்ளை வாங்கிட்டு வாங்கிட்டு. ஆ, ஆனால் திரும்பி திரும்பி அவளை நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்க. இது பார்த்துட்டு நான் இதுக்கப்புறம் சும்மாவாக இருக்கணும் சொல்லுங்கள்?
இப்போ அவள் தான் முக்கியமாண்ணா, நான் முக்கியம் இல்லையா உனக்கு? நீ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேண்ணா.
எல்லோரும் வேணும் தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ நீ நான் வேணால் நீ என்ன செஞ்சுருக்கணும்? அவளே உன்னை அடிச்சிருந்தா நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும். பொறுமையாக இருந்திருக்கணுமா வேண்டாமா? நீ அவளே போய் அடிச்சு போட்டு வந்திருக்க.
நீ எதுக்கு நான் பேச மாட்டேக்க? அவள் தானே பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
அவன்கிட்ட பேச விட வைக்க கூடன்னு சொல்லவே இல்லை. நேற்று தான் சொன்னேன்னா அது அதை நான் பார்த்துக்குவேன். அதை பற்றி நீ டென்ஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் உன்கிட்ட பேசாமல் இருக்கேன். அதுக்கு காரணம் நீ. நீ தப்பு பண்ணலைன்னா அதை புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் பேசாமல் இருக்கேன், புரியுதா? அக்கடைகள் அக்கா இப்போ என்ன சொன்னு உனக்கு புரிஞ்சுதா?
செயினை கூட கொடுத்துட்டேன்லண்ணா.
நான் உன்கிட்ட பேசாமல் இருந்தேன், அதனால நீ செயினை திருப்பி கொண்டு கொடுத்த. ஆனால் எல்லா செயினையும் என்கிட்ட கொண்டு கொடுத்தியா? இல்லைல்ல, பாக்கி இருக்குல்ல, அதனால தான் நான் உன்கிட்ட பேசாமல் இருக்கேன், புரியுதா? நீ தெரியாமல் போய் அடிச்சேன்னு மட்டும் சொல்லாத, புரியுதா? நீ நான் இல்லாதது தெரிஞ்சுக்கிட்டு தானே நான் வெளியே போகிறேன்னு பார்த்துட்டு தானே போனேன்னு சொன்னால் இப்போ நீ ஆ உனக்கு உண்மையாகவே நான் பேசணும் அக்கறை இருந்தால் நான் இருக்கும்போது நீ வந்து என்கிட்ட பேசியிருக்கணும். என்கிட்ட தான் பேசணும்னா அதுக்கு நிறைய வழி இருக்குது, நீ அதை யூஸ் பண்ணியிருக்கலாமே. நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் நீ அதை மிஸ்யூஸ் பண்ணிட்ட. மறுபடியும் நீ தெரிஞ்ச தப்பு பண்ணியிருக்க. இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசணும்னு நினைக்க நீ அக்கா எதுக்கு இப்போ நந்தினி திட்ட மாட்டேன்னு கேளு. பாப்பா கேட்டால் கொடுக்க மாட்டேனே, இப்போ தன்னால் வலிக்கு வந்துட்டா. அதான் அவளுக்கு நான் கொடுத்த வாய்ப்பு, அவள் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டான். அக்காவும் கூட சேர்ந்து தானே அன்றைக்கி நந்தினி திட்டினா. ஆ, அது மச்சான் தெரிஞ்சவொடனே மச்சான் சத்தம் மட்டும் அடிச்சிச்சு, நீ தேவையில்லாத வேலை பார்க்காதுன்னு, புரியுதா? அதுக்கப்புறம் தான் அக்கா மச்சான் சொன்னதுக்காக மரியாதைக்காக நந்தினி விஷயத்தில் இப்போ தலையிட மாட்டா, புரியுதா?
நீ அப்படி என்னை கேட்டு இருக்கியா? நீ அவனுக்கு மரியாதை கொடுத்து அவனுக்கு இது வரைக்கும் நீ எதையுமே தெரியப்படுத்தாமல் நீ அம்மா கூட சேர்ந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க நந்தினிட்ட. அப்புறம் என்னமோ கேட்டியா அப்போ என்னது, பிடிச்ச பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னான். நான் சிவாக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். நீ என்ன பண்ண சொல்லு?
ஏன்னா அதுக்கப்புறம் நீ தானே பண்ணி கொடுத்தேன்.
நான் பண்ணி கொடுத்தேன், நானாக பண்ணி கொடுத்தேன். நீ என்ன வேலை பார்த்துட்டு வந்த நான் பண்ணி கொடுத்தேன் சொல்லு. நந்தினி என்ன பண்ணா? நான் தான் சொல்லியிருக்கேன் அவளை வேறு கல்யாணம் முடிச்சு வைப்பேன் அப்படின்ட்டு. நான் லவ் பண்ணலன்னு சொல்கிறேன். ஆனால் அது நீ என்னை அப்படி தான் லவ் பண்ணுது. ஆனால் என்ன செஞ்சிச்சு? எல்லோரும் மரியாதைக்காகவும் ஸ்டேஜ் ஏறி போய் உட்காந்துருந்துச்சு. நீ என்ன பண்ண? ஏன்னா அவள் என்னை அப்படி தான் லவ் பண்ணுறான். அதனால நான் என்ன சொன்னாலும் கேட்பான். அதுவும் மரியாதை. அவள் சொன்ன வார்த்தை உண்மை. அதனால தான் நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருந்தான். என்னை விட்டு கொடுத்துட்டு மனசில் அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அப்பவும் உனக்கு அண்ணன் வேண்டாம், இப்பவும் உனக்கு அண்ணன் வேண்டாம், அப்படி தானே? உனக்கு இப்போ ஒரு காரணம் நான் பேசலைங்கிறது. அம்மா கூட சேர்ந்துட்டு போய் அவளை அடிக்க வாய்ப்பு தேடியிருக்கேன். ம், அவளை அடிச்சு போட்டு வந்துட்டு இப்போ நீ தான் பேசலையா?
பார்த்துட்டே நிற்கல என்ன, அண்ணன்ட்ட பேசுங்க. அவன்கிட்ட பேசாமலாம் என்னால் இருக்க முடியாது.
ஸோ நீ ஏன்டா அடிக்க அவளை? தம்பி வேற அடிச்சிட்டான்ல.
எதுக்கு எப்படியா அடிக்க? இப்போ எதுக்கு என்ன அடிக்கீங்க நீங்கள்?
ஏத்த நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவும் கேட்காதீங்க. மைனி ப்ளீஸ் எதுவும் கேட்காதீங்க.
இவன் தான் கோவப்பட்டா அடிப்பான், நீ ஏன்டா அடிக்க?
உங்கள் தங்கச்சி அடிக்கணுங்கிறது என்னோடய எண்ணமே கிடையாது. ஆனால் அடிக்கிற மாதிரி தான் அவன் நடந்துக்கிட்டான்.
நான் என்ன பண்ணேன்?
நீ இப்போ சொன்னதை நீ என்னைக்கோ சொல்லிக்கணும் என்கிட்ட, மச்சான் பேசுங்கன்னு நான் பேசியிருப்பேன். நீ என்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்க எனக்கு தெரியாமல், என்கிட்டயே சொல்லாமல். இதான் டெய்லி அத்தையை பார்க்க வர வரேன்னு சொல்கிறதா? நான் அங்கே இல்லையே. சரி நீங்கள் இருந்து பழகிட்ட எல்லாரு கூடயும் அங்கே தனியாக ஃபீல் பண்ணுவீன்னு இங்கே வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் பர்மிஷன் கொடுத்தா நீங்கள் வந்து என்ன வேலைலாம் பார்த்துட்டு இருக்க சொல்லு.
வந்தது தானே காரணம். அவளால் தான் இவ்வளவும் நடக்கு. எங்கள் அண்ணன் இப்போ பேசாமல் இருக்கான். டெய்லி கால் பண்ணுவான் எனக்கு, நானே பண்ணாட்டா கூட.
சரி அப்போ நீ மச்சாட்ட தான் டேரெக்டாக பேசியிருக்கணும் கால் பண்ணி. இல்லையா அவங்க அண்ணன் வந்திருக்குன்னு என்கிட்ட பேச போகிறேன்னு தானே சொன்னேன். நீ வந்து மச்சானை தானே பார்த்து பேசியிருக்கணும், ஏக்கு பேச மாட்டேங்கிங்கன்னு. ஆ அதை விட்டு நந்தினி மேலே ஏன் கை வச்ச?
அதைத்தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான். அவள் இருக்க போய் தான் அண்ணன் பேச மாட்டேக்கான். அவள் போயிட்டானா கரைச்சலே கிடையாது. எங்கள் அண்ணன் எப்பவும் போல என்கிட்ட பேசுவான்.
அப்படி நினைக்காத, அது ஒரு காலமும் நடக்காது.
ஏக்கு எனக்கு பிடிச்ச பொண்ணு தானே கட்டுவேன்னு. எனக்கு அவளை இப்போ பிடிக்கல சொல்லிட்டேன்.
இதுக்கு நான் பதில் அப்போதே கொடுத்துட்டேன். அதை என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ சொல்லியிருக்கணும். இப்போ நீ சொன்னோன்னே விட்டுட்டு வரணும் இங்கேயும். இல்லை கேட்கேன், அவள் யார்? நந்தினி இல்லை, என் பொண்டாட்டி.
லூஸ் மாதிரியே கேள்வி கேட்டுட்டு இருக்கேனே. இப்போ உன்னைய உங்கள் வீட்டில் இருக்க சொல்லுதேன், என்னை விட்டுட்டு போக சொன்னால் நீ போய் இருப்பியா சொல்லு? இங்கே இருந்துக்கிறியா?
நீங்களே ஏக்கு இப்போ அண்ணன் கூட சென்று பேசிகிட்டு இருக்கீங்க?
வர்ற கோவத்துக்கு மச்சானுக்கு இருந்தால் ரெண்டு அறையோட விட்டுட்டேன். நீ வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் உனக்கு வச்சுக்கிறேன். உடனே இப்படி அம்மா அடித்தா நீ சும்மா அப்படியே சொல்லு. ஆ நான் அனுபவிச்சா தானே உனக்கு அந்த வருத்தம் தெரியும். உனக்காக நான் அம்மாட்ட சொல்லி வச்சுருக்கேன்ல, சத்தம் போடாதீங்க எதுவுமே பண்ணாதீங்கன்ட்டு. அதனால தானே நீ நினச்ச உடனே வாரா போகிற. அதனால தான் நீ நந்தினி எந்த பாடு படுத்துற. ஆனால் நந்தினியவே இப்படி அடிக்க உனக்கு கொஞ்சமாட்டு மனசாட்சி இருக்கா இல்லையா? லவ் பண்ணும்போதெல்லாம் அவன் பண்ணதெல்லாம் நீ மறந்துட்ட அப்படி தானே?
உண்மையாகவே என்ன தான் லவ் பண்ணுறீங்களா? இல்லை கேட்கேன். இல்லை அவள் தங்கச்சின்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்களா? அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா சொல்லு? லவ் பண்ணி தானே உனக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஏன் உனக்கு தெரியாதா நந்தினி யாருன்னு? இப்படி அசிங்கமாக கேள்வி கேட்டுட்ருக்க. நந்தினி என் தங்கச்சி, அவ்வளோதான், புரியுதா? உனக்கு நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு உனக்கு நினப்பு இருந்தால் என் கூட இருக்குன்னா வா, இல்லைன்னா இங்கே இரு. நீ இப்படிலாம் பேசணும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. நான் லவ் பண்ண பிரியா தானே இது? அப்போ எவ்வளோ மரியாதை பேசுனேன்? ஆ, உனக்கு ஏன் அந்த பிள்ளை மேலே இவ்வளோ கோவம்? அந்த பிள்ளை உன்னை என்ன செஞ்சுச்சு சொல்லு? உன்னை ஏதாச்சும் சொன்னாலா சொல்லு? நீ அடித்த மாதிரி அவளுக்கு திருப்பி அடிக்க தெரியாதா?
என் அண்ணனை பேச சொல்லுங்கள்.
நான் சொல்ல மாட்டேன். நீயாச்சும் உங்கள் அண்ணனாச்சும். அவங்கள வச்சுக்கிட்டே நீ என்ன கேள்வி கேட்க? அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்னு யோசிச்சே நீ கஷ்டப்படுத்திட்டு பேசணுன்னா எப்படி பேசுவாங்க? நீ உங்கள் அண்ணன்ட்ட கேட்டுக்க, நான் சொல்ல மாட்டேன். வேறு அண்ணன் ரொம்ப பாசம் வேற வச்சான் ஒரே தங்கச்சின்ட்டு. சி, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிடுது.
தேவையில்லாமல் பேசாத சொன்னிலே சொல்லிட்டேன்.
பின்ன என்ன மச்சனை வச்சு சேர்த்து பேசுத, என் கூடயும் மைனி வச்சு சேர்த்து பேசுனேன். உன்னையும் மச்சான் யார் கூடயும் வச்சு பேசுனா உனக்கு எப்படி இருக்கும்? இப்போ மைனிக்கு எப்படி இருக்கும், அண்ணனுக்கு எப்படி இருக்கும்? யோசிச்சு பேச மாட்டியா நீ? கேவலமாக பேசுதா. இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டு வந்த? எனக்கே கேவலமாக இருக்கு ஏன் அக்காலான்னு. எனக்கே வர கோவத்துக்கு ஒன்று அடிக்கணும் போல தான் தோணுது. அண்ணன் இருக்கான், கை வைக்கக்கூடாதுன்னு தான் என் பாட்டுக்கு இருக்கேன். அண்ணன் ரெண்டு பேரும் தான் மைனிக்கு சப்போர்ட் பண்ணுதவன். அப்போ அண்ணன் ரெண்டு பேரும் இப்படி கேள்வி கேட்பியா? மச்சான் இந்த கேள்வி கேட்க உனக்கு வெக்கமா இல்லை? உன் ஹஸ்பண்ட் தானே.
அவங்க ஒன்று என் அண்ணன், நான் கேட்க மாட்டேன். இவங்களையும் நான் கேட்க விரும்பலை. அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க.
அதுக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுவியா நீ? உனக்கு தெரியாதா? மச்சான் லவ் பண்ணும்போதுலேருந்து சொல்லிட்டு தானே இருக்குது தங்கச்சின்னு. அப்புறம் என்ன அறிவே கிடையாதா உனக்கெல்லாம்? அவிய நம்ம மைனி, அது உனக்கு தெரியுதா தெரியலையா? மென்டல் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கா மச்சான்ட்ட. அவிய நம்ம மாமா பொண்ணு கிடையாது மைனின்னு சொல்கிறதுக்கு, நம்ம அண்ணன் ஒய்ஃபு. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு நாக்கு கூசலையா? சி கருமம். சொல்லு.
நானே பேசிக்கிட்டேன். என்னை பேசணும் என்கிட்ட. உனக்கே தெரியலண்ணா, உன் செல்ல தங்கச்சி தானேண்ணா, பேசாமல் இருக்க மாட்டேன்லண்ணா, பேசணும் என்கிட்ட.
இதுக்கப்புறமும் நான் உன்கிட்ட பேசணுமா? ஆ சொல்லு. இவ்வளோ கூட நான் சொல்லியிருக்கேன் பொறுமையாக, மறுபடியும் நீ தப்பாக பண்ணிகிட்ருக்க. சிவாட்ட என்ன கேட்ட நீ? ஆ அவன் யார் உனக்கு? எனக்கு அந்தளவுக்கு கோவம் வந்துச்சு. வந்து கோவத்துக்கு அவ்வளோ வரைக்கும் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். சரி, கோவத்தில் ரெண்டு வார்த்தை அடித்தேன் இல்லைன்னு சொல்ல. நான் இப்போ ஒரு பொறுப்பில் இருக்கிறதுனால நான் சரி பொறுமையாக சொல்லி பார்ப்போன்னு சொல்லிகிட்ருக்கேன். பொறுமையாக தானே இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன். ஆ நீ அவன்கிட்ட என்ன கேள்வி கேட்டுட்ருக்க? ஏன் முன்னாடியே ஏன் முன்னாடியே? ஆ அவன் தம்பின்னு உனக்கு நினப்பில்லை, கூட பிறந்தவன் நினப்பில்லை, அவனையும் வச்சு சேர்த்து வச்சு பேசி அசிங்கப்படுத்திட்டேன். ஆ இப்போ அவன் யார் உனக்கு சொல்லு? சிவா யார் உனக்கு? உனக்கு வெக்கமாக இருந்து கேள்வி கேட்க? நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, நான் செல்ல கொடுத்து வளர்த்தது தப்பாக போச்சுன்னு காட்டிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு உணர வச்சுருக்கேன். உதறி ஒரு நிமிஷம் ஆகாது அவ்வளோ வெட்டியும், புரியுதா?
நான் அப்படி பண்ணக்கூடாது, பண்ண முடியாத இடத்துல இருக்குது. அதனால தான் ரெண்டு இடத்துல பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். நேற்று நான் அவளை கெஞ்சி குத்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆ ஐயா அப்பா அம்மா வந்து நைட்டு அப்படி தான் சண்டை போட்டாங்க. நீ ரெண்டு பேரும் ஏற்கனவே பண்ண தப்பு வச்சுக்கிட்டு நான் வீட்டை இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு நான் பொறுப்புன்னு அவளை பேசி அனுப்பி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கேட்டோம்னா நான் என்ன பதில் கொடுக்க சொல்லு? திரும்ப திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன், அப்படி தானே?
சாரிண்ணா, நான் இனிமேல் அவட்ட எதுவும் பேச மாட்டேன். நீ என்கிட்ட பேசு.
இப்போ கேட்ட வார்த்தை பேசின வார்த்தை இதுக்கு முன்னாடி அடித்ததெல்லாம் திருப்பி உன்னால் வாங்கிக்க முடியுமா சொல்லு? ஆ அவள் படுத்த கஷ்டத்தை நீ பட முடியுமா சொல்லு? உணர முடியுமா உன்னால்? அந்த அளவுக்கு அவனுக்கு கோவமா அப்படி அடிச்சு போட்டு வந்திருக்கவள. எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் அவன் மேலே. ஆ உங்கள் பாசத்தெல்லாம் எனக்கு கட்டி போல அவன் மேலே. இதுக்கு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா இந்த பாஸ்தா கட்டுறதுக்கு? ஆ இவ்வளோ பாசம் வச்சுருப்பேன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியே நான் அவளை என்றைக்கோ கூட்டிகிட்டே போயிருப்பேன். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். நான் தான் வாய்ப்பு கொடுக்கலையே உங்களுக்கு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும். என்ன என்னை பற்றி கூட உங்களுக்கு கவலை இல்லை ரெண்டு இடத்துக்கு, அப்படி தானே? ஆ கவலை இருந்தால் நீங்கள் இந்த வேலையை பார்த்துருப்பீங்களா சொல்லுங்கள்? என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு இந்த வேலையை பார்த்து வச்சுட்டு வந்துருக்கீங்க. உங்கள் பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும். என்னம்மா பார்த்துட்டீங்களாம்மா? போதுமா? சந்தோஷம் எதுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கீங்க. அவளுக்கு தெரியும், அதனால தான் அவள் அமைதியாக இருக்கா. நீங்கள் நான் யோசிக்கலல்ல, நான் தான் ரொம்ப டிலே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரியா? கொஞ்சம் பொறுங்கம்மா, சரி அவசரப்படாதீங்க. இதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேர்த்துட்டும் நான் பேசவே மாட்டேன் சொல்லிட்டேன். இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், புரியுதா? என் மூஞ்சிலே முழிச்சிருங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். அந்த வீட்டு பக்கம் கால் எடுத்து வச்சிய என் நந்தினி கண்ணில் பட்டியன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நீ யாருலாம் பார்க்க மாட்டேன். என்னைய காரணம் கட்டி தானே அந்த வீட்டுக்கு வந்தியே, யாரும் என்னை தேடி வரக்கூடாது சொல்லிட்டேன். என்னைய பார்க்க வரக்கூடாது, புரியுதா? இன்னையோட முடிஞ்சு போச்சு. நான் இல்லாத நேரம் நந்தினிக்கு சாடையில் பேசுறது, திட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சு தெரிஞ்சிச்சு எனக்கு. நான் சும்மா இருக்க மாட்டேன், இப்படி வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன், சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். என் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டேன். நான் கொடுக்குற லாஸ்ட் வார்னிங் சொல்லிட்டேன். ஏகா நீ பாப்பா பார்க்குறதா இருந்தால் அங்கே போச்சுரியா, தூக்கிட்டு பாப்பாவை. இதுக்கப்புறம் என் பிள்ளையை பார்க்குற தகுதி உங்களுக்கு கிடையாது சொல்லிட்டேன், புரியுதா? இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறது என்னோட முட்டாள்தனம். நான் அந்த தப்பை இனிமேல் நான் பண்ண மாட்டேன், சரியா? ஏன்னா மைனி கால் பண்ணுறவ எந்திரிச்சிட்டாலோ தேடுதான் நினைக்கிறேன். என்னன்னு கேள்வி. ஹலோ மைனி,
எங்கடா இருக்கேன்? வெளியே காணும், மாமாவும் காணும், ரெண்டு பேரும் வெளியே போயிருக்கலாம்.
என்னம்மா எங்கே இருக்கியே, வெளியே போயிருக்கலான்னு கேட்குறேன். கொண்டா.
ஹலோ
மாமா எங்கே இருக்கீங்க?
சொல்லுமா, என்னாச்சு? ஏஞ்சிட்டியா?
ஆமாம் எந்திரிச்சேன், ரெண்டு பேரும் காணுமே, வெளியும் இல்லை. அதான் வேறு எங்கேயும் போயிட்டீங்களா? இல்லை அங்கே போயிட்டீங்களோ?
ஏம்மா கேட்க?
சொல்லுங்கள், அங்கேயே போயிருக்கீங்க? அங்கே போய் சண்டையாக போடுதீங்க?
இல்லைப்பா, நான் இங்கே வீட்டுக்கு தான் வந்தேன். வேலையை பார்க்கலான்னு வந்தேன். நீ தூங்கலாம், சரி தூங்கட்டுன்னு விட்டேன்.
உண்மையை சொல்லுங்கள், அங்கே போயிருக்கீங்களா இல்லை புது வீடு போயிருக்கலாம்?
சரி வாரேன், இப்போ தலைவலிக்கா.
ஆமாம் கொஞ்சம் வலிக்கு மாமா தலை.
சாப்பிட்டியா?
இல்லை
அடி வாங்க போகிறேன். சாப்பிட்டு நான் வாரேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்.
ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் வரல, நீங்கள் வாரீங்களா? வேலை முடிஞ்சதா?
வந்த வேலையை முடிச்சாச்சு, நான் வாரேம்மா. நீ முடிச்சிட்டலாம். பாப்பா என்ன பண்ணுறான்?
அவள் தான் என்னை எழுப்பி விட்டுட்டா.
அப்படியா, சரி சரி, ரெண்டு சாப்பிடுங்க, நான் வாரேன்.
நீங்களும் வாங்க. சுனில் வரானா?
சொல்லு வாரியா? நானும் அங்கே இருக்க மாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன். வாரேனாம்மா.
சரி அப்போ கூட்டிகிட்டு வாங்க, சாப்பிடுவோம். வெளியே போகலாமாம்மா? வேலை முடிஞ்சதா?
இந்த வேலை முடிஞ்சது, வேறு வேலை இருக்குது. தலைவலிக்குங்க, வேறு வெளியே போடுங்க.
நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன். அஞ்சு நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன்.
சரி வந்துடுறேன்.
சரி வைக்கட்டா?
சரி வைங்க, வாரேன்.
ம்.
சொன்னது ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்லிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டு பக்கம் கண்ணுலே படக்கூடாது சொல்லிட்டேன். அது உங்களுக்கு நல்லது. புது வீட்டு பக்கமும் நீங்கள் வரக்கூடாது சொல்லிட்டேன். புரியுதா? நான் பால் காய்க்க போகிறேன். நான் அன்றைக்கி தான் எல்லோரும் வச்சு பேசி சமாதானப்படுத்தலாம் நான் பார்த்தேன். நீங்கள் அதுக்குள்ளே அவசரப்பட்டுட்டீங்க. இனிமேல் நீங்கள் அந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க சொல்லிட்டேன். அது நான் அவளுக்காக கட்டின வீடு. அவள் நினச்சா மட்டும்தான் அவள் யாரை உள்ள விடணும்னு விருப்பப்படுதாலும் அவங்க மட்டும்தான் உள்ளே வர முடியும். புரியுதா? சரி அவள் எழுந்திரிச்சிட்டான், நான் அவளை பார்க்க போகணும். இதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்க முடியாது. இனிமேல் இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு வைக்காதீங்க. நான் இந்த வீட்டு பக்கம் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னை தேடி நீங்கள் ரெண்டு பேரும் வரவே கூடாது சொல்லிட்டேன். சரி சொல்லு வா.
திரும்பி நானும் வரேன், அவளை பார்த்துட்டு வரேன்.
சரி வா.
மச்சான் நான் வரலாமா நந்தினியை பார்க்க?
நான் ஏதாச்சும் சொன்னேனடா, நீ வர வேண்டியதானடா அவன் தங்கச்சி பார்க்க. வா.
Thanks மச்சான். சரி நீங்கள் முன்னாடி பார்க்க, நான் பின்னாடி பைக்கில் வரேன்.
என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் போகிறீங்க?
தேவையில்லாம பேசுறது பிரியா, கோவப்படுத்துகிறேன். இப்போ தானே சொன்னேன் தெளிவா, நான் தங்கச்சி போய் பார்த்துட்டு வரேன். புரியுதா? என்ன ஒரு கேவலமான காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க நீ. பாரு, ஒழுங்காக என் கூட வரணும்னு விருப்பம் இருந்தால் வா, நான் திருப்பி வருவேன், ஃபோன் பண்ணு, கூப்பிட்டு போகிறேன். ஆனால் திருப்பி நீங்கள் வரணும்னு நினைக்காத, நான் இங்கே விட மாட்டேன் சொல்லிட்டேன். இனிமேல் நீ அங்கே தான் இருக்கணும். உனக்கு அது ஓகேவா இருந்துச்சுன்னா நீ கால் பண்ண, அப்போ தான் நான் வந்து கூப்பிட்டு போவேன். இல்லைன்னா இங்கே இருந்துக்க, கால் பண்ணு, நான் போய் பார்த்துட்டு வரேன். மச்சான் போமா?
ஆமாடா போவோம். அவள் அஞ்சே நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கா. அப்புறம் சண்டைக்கு வந்துடுவா. சொல்லு, நீ பைக் எடுத்துட்டு வா. சிவா பைக்கு. சிவா வா, நீ காரில் வா.
இருக்கட்டும் மச்சான்.
நீ வாடா. சொல்லு, பைக் எடுத்து வா.
ஆ சரி, நானும் பைக் வரேன் மச்சான். நீங்கள் போங்க, நான் பின்னாடி வரேன். சரி மச்சான்.